அவசரமா பண தேவை இருக்குல்ல? மனோஜ் கிட்ட இந்த ஒரு தடவை கையெழுத்து போட சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான பணத்தை நான் வாங்கி தரேன்.
எனக்கு அந்த எபிசோடில் ரோஹிணி கடைக்கு வந்ததுக்கப்புறம் மனோஜ் சொல்கிறாங்க, உங்ககிட்ட வாங்கின ஆர்டர் எல்லாமே கேன்சல் பண்ணி இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இனிமேல் கடைக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி அவங்க கொடுக்குறது வாங்க பணம் தான் நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் யாரோ பேசி உன் மைண்டை மாற்றிட்டாங்க, என்ன ஆனாலும் என்னையும் உன்னையும் பிரிக்க முடியாது, எப்போவுமே நீ தான் எனக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. சிந்தாமணி கிட்ட விஜயா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீட்டு பத்திரம் இருக்க சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சிந்தாமணி சொல்கிறாங்க, அதான் அன்றைக்கி மனோஜ் கையெழுத்து போடணும்னு சொன்னார், அவர் கையெழுத்து போட சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, எவ்வளோ பணம் வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜயாவோட மனசை மாற்றிடுறாங்க. முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா வக்கீல் பகசு இந்த மாதிரி நிலைமை எடுத்து சொல்லுவாங்க. சரி அவரை வர சொல்லி சமாதானப்படுத்தி பேசி பார்க்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னை பாருங்கன்னு சொல்லி அவங்களே அனுப்பிச்சி விட்டுறாங்க. விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட நான் உனக்காக தான் வந்து போயிட்டு பக்கத்தில் அடமானம் வைக்கிற மாதிரி இருக்கேன், தயவு செஞ்சு நீ பொறுப்பான பையனாக இருந்து அந்த கடனை அடித்து நீ தான் வந்து படத்தை திருப்பணும் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் கண்டிப்பாக நான் திருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரவி இந்த மாதிரி எனக்கு 60,000 சம்பளம் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்று அந்த டைமில் கால் பண்ணி இந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் வேணும், நீங்கள் எடுத்து வர முடியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நீங்கள் முடிச்சுட்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்ருதிக்கு செம கடுப்பாகுது.